இவர்கள். களி விருத்தங்களை இசைக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடியது களி விருத்தம் தான். எனவே அதைத்தான் வந்து அதிகமாக சினிமா பாடல்களுக்கு அதை உடச்சி சிதைச்சு தான் எடுத்துக்கொள்வாங்க. களி விருத்தங்களை நீட்டி முழக்கி, களி விருத்தங்களை நீட்டி முழக்கி திரைக்கவியாக்கும் காலத்தில் அன்றாட புழக்கத்தின் வரிகள் மக்களின் வருத்த வரிகளாக்கியவர்கள் இவர்கள். அன்றாட புழக்கத்தின் வரிகளை மக்களின் வருத்த வரிகளை திரை வரியாக்கியவர்கள் இவர்கள். திரைக்காவிய விருத்தமாக்கிய இவர்களின் திரைப்படுதா வரிகளை, திரைப்படுதா போஸ்டர், அதுதான் திரைப்படுதா, திரைப்படுதா வரிகளை, இவர்களின் திரைப்படுதா வரிகளை காலம் பொன்படுதாவில் அதனால் தான் குறித்து கொண்டது. காலம் பொன்படுதாவில் அதனால் குறித்து கொண்டது. அண்ணன் மனைவிக்கு வளைகாப்பு என்றால் எல்லோருக்கும் என்ன வரும்? அண்ணன் மனைவிக்கு, தன் அண்ணனுடைய மனைவிக்கு வளைகாப்பு என்றால் எல்லோருக்கும் என்ன வரும்? சுவை சுவையாய் அன்னம் வரும், சுவை சுவையாய் அன்னம் வரும். ஆனால் கவிஞருக்கோ பாட்டு வரும். அக்காவுக்கு வளைகாப்பு, அத்தானுக்கு புன்சிரிப்பு என்ற பாட்டு வரும். இவருக்கு வந்தது மனைவியின் சொல்லை பாட்டாக்கி வரியாக்கி களிப்பூட்டியவர் பட்டுக்கோட்டையார். பொய்களுக்குள் பழைய பொய் புது பொய் என்ற பேதம் பார்த்த நுண் மனம் கவிஞர் மனம்தான். பொய்களுக்குள்ளே பழைய பொய் புது பொய் என்று நுண் பேதம் பார்த்தவர் இவர்தான். தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, தனி உடைமை கொடுமைகள் சீர தொண்டு செய்யடா, தானா எல்லாய் மாறும் என்பது பழைய பொய்யடா என்று பொய்களுக்குள்ளே பழைய பொய்யை பேதம் பிரித்தவர் பட்டுக்கோட்டை. மக்களின் வயிற்று பசி கண்டு பட்டுக்கோட்டையில் இருந்த மக்களின் வயிற்று பசியை கண்டு பட்டுக்கோட்டையில் இருந்த ஒரு பேனாவிற்குள் ஈரம் சொட்டியது. பட்டுக்கோட்டையில் இருந்த பேனாவுக்குள் ஈரம் கசிந்தது. தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது, ஆனாலும் மக்கள் வயிறு காயுது என்று பேனாவை கரைந்து அள வைத்தவர் பட்டுக்கோட்டையார். எதுகை மோனைக்காகவா இவ்வரிகளை வரலாறு குறித்து கொண்டது? எதுகை மோனைகளுக்காக மட்டுமா வரலாறு இந்த வரிகளை குறித்து கொண்டது? தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது, ஆனாலும் மக்கள் வயிறு காயுது. எதுகை மோனைக்காகவா இந்த வரிகளை குறித்து கொண்டது? ஆனாலும் என்ற அந்த ஒரு சொல் தந்த நுண்ணிய கோபத்தை வெடித்த இக்கவிதை மீது, நுண்ணிய கோபம் வெடித்த ஆனாலும் என்ற அந்த ஒரு வார்த்தையில் பொதிந்து வைத்த கோபத்தால் காலம் இதை கம்யூனிசம் என்ற சிவப்பு வர்ணம் பூசியது. இந்த கவிதைக்கு காலம் கம்யூனிசம் என்று சிவப்பு வர்ணம் பூசியது.
அக்காலத்திற்கும் இக்காலத்திற்கும் மட்டுமல்ல, முக்காலத்திற்கும் எக்காலத்திற்கும் முற்றும் பொருந்த வரிகள் தந்த கவிகள் இவர்கள். கையிலே வாங்கினேன் பையிலே போடல, போன இடம் தெரியல. இன்னும் கூட நம் நிலைமை இதுவாகத்தான் இருக்கிறது. கையில வாங்கினேன் பையில போடல, போன இடம் தெரியல. எனவேதான் இவரை ஆய்ந்த அறிஞர் கூறினார், காலம் அறிந்து கூவிய சேவல் நம் பட்டுக்கோட்டை என்றார். காலம் அறிந்து கூவிய சேவல் நம் பட்டுக்கோட்டை என்றால். திரைக்கு சென்றாலும் சிவப்பு கோபம் தீரவில்லை. திரைக்கே சென்றாலும் இவரின் சிவப்பு கோபம் சமரசத்திற்கு ஆட்படவில்லை. வஞ்சக நரி, திருட்டு நரி, எக்காலம் போடும் கூட்டம் என்று பொறுக்கி எடுத்த பொது உடைமை சொற்களை கோர்த்தவர் பட்டுக்கவியார். பொறுக்கி எடுத்த வார்த்தைகளில் கோபங்களை கோர்த்தவர் பாட்டுக்கவியார். விழிப்பு ஊட்டும் கவிதைகளுக்கு ஒருபோதும் வார்த்தை ஜாலத்தால் மலைப்பு ஊட்டவில்லை. விழிப்பு ஊட்டும் இவரின் கவிதைகளால் ஒருபோதும் வார்த்தை ஜாலத்தால் மலைப்பூட்டவில்லை. மக்கள் பேசும் வார்த்தைகள் குதித்தோடி வந்தது இவர் கவிதைக்குள். எழுதி படிச்சு அறியாதவன் உழுது உழைச்சு சோறு போடுறான். எழுதி படிச்சு அறியாதவன் உழுது உழைச்சு சோறு போடுறான். எல்லாம் படித்தவன் ஏதேதோ பேசி நாட்டை நல்லா கூறு போடுறான். இன்றைக்கும் நம் காதுகளுக்கு பொருத்தமாக இருப்பது நல்லா நாட்டை கூறு போடுறான். அவன் சோறு போடுறான், இவன் கூறு போடுறான். இதில் எந்த வார்த்தைகளுக்குள்ளும் தழுக்கும் இழுக்கும் தழுக்கும் இழுக்கும் சேர்க்கவில்லை பட்டுக்கோட்டையார். உண்மை திறமும் நன்மை திறமும் போட்டி போடும் செவ்வரிகள் இவ்வரிகள். அவன் வார்த்தைகளிலே சொல்லுவோம், நல்லோரை கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். இனிவரும் காலத்திலாவது நல்லோரை மட்டும் கொண்டாடுவோம், நல்லோருக்காக கொண்டாடுவோம். நன்றி.